பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இலைச்சாறு இடித்து அதை பிழிஞ்சு அது கூட வந்து சில கடைச்சரக்குகள்லாம் போட்டு வந்து தைலம் காய்ச்சலாம். இந்த நரம்பு மண்டலங்கள், தசைநார்கள் எல்லாமே வலிமையாகும். அந்த செயலிழந்து போனது பார்த்திங்க அப்படின்னா மீண்டும் வந்து செயல்பாட்டுக்கு வரும். எப்படி நம்ம வேப்பங்குச்சியில் பல் விளக்குறோமோ அதே மாதிரி இந்த குச்சி உடச்சி பல் விளக்கலாம்.
ஓகே.
நொச்சிச்சாறு, தும்பைச்சாறு, குப்பை மீனி சாறு, இது மாதிரியான சாறு ஐட்டங்களெல்லாம் சேர்த்து நம்ம தைலப்பதமாக காய்ச்சலாம். மசாஜ் பண்ணுற மாதிரி இதை இப்படி தேய்ச்சி விட்டாங்கன்னா போதும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட உறுப்புகள் வந்து செயல்பாட்டுக்கு வந்துடும். ஆமாம்.
யோகா மீடியா பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட கனகராஜ் ஐயா இருக்கார். இன்றைக்கும் ஒரு புது மூலிகையோட நம்ம அவர்கிட்ட கேட்க போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நல்லா இருக்கு. இந்த மூலிகை எதுக்காக ஐயா? இது பேர் முதல்ல என்ன சொல்லுங்க ஐயா?
இது வாத நாராயண மரத்தோட இலை. இது வந்து ஒரு பெரிய மரமாக வளரக்கூடியது.
வாத நாராயணன் மரமா?
மரமாக வரும்.
ஓ சூப்பர்.
ஒரு பெரிய வேப்ப மரம், புங்க மரம் மாதிரி மிகப்பெரிய மரமாக வரும்.
ஆ ஓ ஓகே ஓகே.
இது வந்து பூ பூத்து காய் காய்க்கும் மரம்.
ஓ காயெல்லாம் வருமா?
ஆமாம், காயும் காய்க்கும். இது பூ பூக்கும். பூ வந்து மஞ்சள் கலரில் வரும்.
ம்.
காய் பார்த்திங்கன்னா சீயக்காய் மாதிரி வரும்.
ஓகே, சீயக்காய்.
ஆமாம், ஒரு மிகப்பெரிய மரமாக வரக்கூடியது.
ஓகே ஓகேங்க.
இந்த வாத நாராயணனுக்கு பார்த்திங்கன்னா இன்னொரு பேர் இருக்குது. இது வந்து வாத மடக்கின்னு சொல்லுவாங்க.
ம்.
வாத மடக்கிங்கிறது இன்னொன்றுக்கும் சொல்லுவாங்க, தழுதாழைக்கும் சொல்லுவாங்க.
தழுதலை.
தழுதாழையவும் வாத மடக்கின்னு சொல்லுவாங்க. இந்த வாத நாராயணனையும் வாத மடக்கின்னு சொல்லுவாங்க.
Okay okay.
அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மூலிகை தான் இது.
ம்.
முதல்ல நான் சொல்லிடுறேன், இதில் வந்து ஒரு துவையல் செய்யலாம்.
துவையல்.
துவையல் செய்யலாம்.
Super super.
எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாத நாராயணனில் பார்த்தீங்கன்னா இந்த நுனி கொழுந்து இருக்கும் பாருங்கள்.
கொழுந்து.
இந்த நுனி கொழுந்து, இந்த கொழுந்து இதுதான் வந்து நமக்கு வந்து சட்னி ஆட்டுறதுக்கு உண்டான ஒரு மூலப்பொருள்.
ஓ இதுங்களா? ஓகே.
இந்த கொழுந்தை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு கிள்ளிக்கணும்.
ம்.
இது கிள்ளிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெயோ அல்லது கடலெண்ணெயோ விட்டு வதக்கணும்.
ம்.
நம்ம கொத்தமல்லி சட்னிக்கு எப்படி வதக்கிறோமோ அது மாதிரி வதக்கணும்.
சட்னி.
வதக்கி மற்ற துவையலுக்கு எப்படி அந்த இஞ்சி பூண்டு
ம்.
புளி உப்பு மஞ்சள் எல்லாம் போடுறோம் பார்த்திங்களா, அது மாதிரி போட்டு துவையல் செஞ்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமான சுவையில் இருக்கும் இந்த வாதநாராயண இலை கொழுந்தோட சட்னி.
மிளகா. ம். சட்னி.
ஆமாம், வாத நோயால் பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே ஒரு அருமருந்து. ஆமாம், இதில் வந்து தைலம் காய்ச்சலாம்.
தைலம்.
பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இலைச்சாறு இடித்து அதை பிழிஞ்சு அது கூட வந்து சில கடைச்சரக்குகள்லாம் போட்டு வந்து தைலம் காய்ச்சலாம்.
ம். தைலம்.
தைலம் காய்ச்சி இதை மேல்பூச்சி தைலமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த நரம்பு மண்டலங்கள், தசைநார்கள் எல்லாமே வலிமையாகும். அந்த செயலிழந்து போனது பார்த்திங்க அப்படின்னா மீண்டும் வந்து செயல்பாட்டுக்கு வரும்.
ம்.
அதாவது பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே புதுப்பிக்கப்பட்டு அந்த இரத்த ஓட்ட மண்டலங்களும் தசை நார்களும் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் அவங்களோட அந்த செயலிழந்த அந்த கை கால்கள் வந்து செயல்பாட்டுக்கு வரும்.
வந்துடும்.
அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மூலிகை தான் பார்த்திங்கன்னா இந்த வாத நாராயண மரம்ன்றது.
ஓகே.
அடுத்தது பார்த்திங்கன்னா இது பல் துலக்கிறதுக்கும் பயன்படும். எப்படி நம்ம வேப்பங்குச்சியில் பல் விளக்குறோமோ அதே மாதிரி இந்த குச்சி உடச்சி பல் விளக்கலாம்.
ஓகே. ஓகே.
பல் விளக்கும் போது பார்த்திங்கன்னா இது வந்து இனிப்பு சுவை உடைய ஒரு மரம்.
இனிப்பாக இருக்கும்.
சாப்பிட்டோம்னா இனிக்கும், அப்படியே ஒரு சர்க்கரை மாதிரி இனிக்கும்.
இனிக்கும். ஓகே.
அது மாதிரி ஒரு இனிப்பு சுவை உள்ளது இது. பல் சார்ந்த ரோகங்களை சரி பண்ணுறதுலையும் எப்படி ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதின்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி இந்த வாதநாராயண மரத்தோட குச்சியில் பல் விளக்குனாலும் பல்லுக்கு பலத்தை தரும், அந்த ஈறு சார்ந்த பிரச்சனைகளை நீக்கும் தன்மை உள்ளது.
சரி பண்ணுங்க. ம். சரி. ம். ஓகே.
இதில் தைலம் பார்த்திங்க அப்படின்னா பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு முதன்மையான இலைச்சாறு வந்து இதுதான் நாம் எடுத்துக்கணும்.
ம்.
இந்த வாதநாராயண இலையை இடித்த சாறு தான் எடுத்துக்கணும்.
ம்.
அது கூட தழுதாழை சாறு, நொச்சி சாறு, தும்பை சாறு, குப்பை மேனி சாறு, இது மாதிரியான சாறு ஐட்டங்களெல்லாம் சேர்த்து நம்ம தைலப்பதமாக காய்ச்சலாம்.
ம். ம். பிரச்சனை.
அதுக்கு சில கடைச்சரக்கு மூலிகைகளும் போடணும். அது போட்டால் தான் அது வேலை செய்யும்.
ஓகே. சரி, சரி, சரி.
அப்படி போட்டு செஞ்சு காலையில் சாயந்தரம் 2 நேரமும் பார்த்திங்க அப்படின்னா அப்ளை பண்ணணும்.
ம்.
ஒவ்வொரு முறை அப்ளை பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா சோப்பு போட்டு நல்லா கழுவிட்டு ஈரத்தை தொடச்சிட்டு அதுக்கு பிறகு தான் அப்ளை பண்ணணும்.
அது ஓகே.
எந்த காரணத்தை கொண்டும் பார்த்திங்கன்னா சுளுக்கு எடுக்கிற மாதிரி நீவறதோ கட்டை விரலில் வச்சு அழுத்துறதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
ஒன்லி மசாஜ் பண்ணுற மாதிரி இதை இப்படி தேய்ச்சி விட்டாங்கன்னா போதும்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட உறுப்புகள் வந்து செயல்பாட்டுக்கு வந்துடும்.
சரி.
ஆமாம்,
ஓகே, ஓகே. என்ன விவசாயியா சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. வாதம் சார்ந்த பிரச்சனைக்கு எல்லாமே இது பயன்படும். உங்களுக்கு கை காலில் வெளியிலேருந்து தடவி போடுறதுக்கு ஆயிலும் இருக்குது. படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலிமா தயாரிக்கக்கூடிய ஆயில் நம்ம ஐயா கிட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு இது பை பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதை கான்டாக்ட் பண்ணி பை பண்ணிக்கலாம். ஸோ ஐயா சொன்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி இதை நம்ம செஞ்சு கூட ட்ரை பண்ணலாம். சட்னியாக கூட நம்ம செய்யலாம். ஸோ உங்களுக்கு அப்படி வேணும் செய்ய முடியலன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.